அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல பார்க்க போற திருத்தலம் வந்து திருமுக்கூடல் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலத்தை பற்றிய பதிவு. இந்த திருத்தலத்திற்கான தல வரலாறு பிளஸ் அங்க உள்ள கிரக காம்பினேஷன், என்னென்ன கிரகங்கள் காம்பினேஷன்ல வருது, எந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த கோயிலை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையும் இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போறோம். சுருக்கமாக முடிந்த வரைக்கும் சுருக்கமா சொல்வதற்கு முயற்சிக்கிறேன். இந்த திருமுக்கூடல் என்ற திருத்தலம் காஞ்சிக்கு மிக அருகில் உள்ளது. இங்கு மூன்று நதிகள், வேகவதி என்று சொல்லக்கூடிய பிரம்மன் யாகத்தினால் உருவாக்கப்பட்ட ஒரு நதியும், செய்யாறு என்று சொல்லக்கூடிய ஒரு நதியும், பாலாறு என்று சொல்லக்கூடிய ஒரு நதியும், மூன்று நதிகளும் இந்த இடத்தில் சங்கமிக்கின்றன. மூன்று இடம் ஒன்னா சேர்ற இடம். இந்த இடத்துல இருக்கிற பெருமாள் வந்து இங்க ஆக்சுவலா எல்லா சங்கமத்திலையும் வந்து சிவன் கோயில் ஒன்று இருக்கும், அந்த காலத்துல இருந்திருக்கும். மேபி காலப்போக்கில் இப்ப கூட அந்த கோயில்ல லைட்லாம் கிடையாது. அந்த கோயில் வந்து அதிக பராமரிப்பு இல்லாத ஒரு கோயில் தான். அப்பன் வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய பெருமாள் கோயில், அப்பன் வெங்கடேச பெருமாள் என்று சொல்லக்கூடிய பெருமாள் கோவில் அந்த சங்கம படித்துறையில் அந்த பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த அப்பன் வெங்கடேச பெருமாளுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, இது வந்து தொண்டைமான் சக்கரவர்த்தியோட கனெக்ட் ஆகுது. தொண்டைமான் சக்கரவர்த்தி ஒரு முறை பெருமாளை தரிசிப்பதற்காக திருப்பதி செல்ல முயற்சி செய்கிறார். அப்போது ஒரு அசரீரியாக பெருமாள் வந்து, நீ இப்போதைக்கு திருப்பதி போக வேண்டாம், உன் நாட்டு மீது அண்டை நாட்டு அரசன் போர் தொடுத்து விடுகிறான் என்று சொல்ல தொண்டைமான் சக்கரவர்த்தி தங்க அவர் பெருமாளை வேண்டி நிற்க, பெருமாள் தன்னுடைய சங்கு சக்கரம் இரண்டையும் திருப்பதி பெருமாளானவர் இவருக்கு தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு கொடுத்ததாக ஒரு வரலாறு உண்டு. அது வரைக்கும் இங்க வந்து பெருமாள் வந்து சயன கோலத்துல தான் இருந்ததாக சொல்கிறார்கள். இந்த அவர் சண்டையில ஜெயிச்சோன்னா அந்த சங்கு சக்கரங்கள் மறைந்து போய் விடுகின்றன. இங்க இருக்கிற பழைய சிவன் கோயில்ல அந்த பெருமாள் வந்து பெருமாளை போய் வணங்க தொண்டைமான் சென்றப்ப படுத்திருந்த பெருமாள் எழுந்து அவரை கட்டி அணைத்ததாகவும், அவரோட பக்திக்கு மெச்சி அவரை கட்டி அணைத்ததாகவும், ஸோ ஸ்ரீரங்கம் பெருமாள் மாதிரி இருந்தவர் எழுந்திருந்தவர் கட்டி இருந்தார். நின்ற கோலத்தில் பெருமாள் அருள் பாலிக்கிறார். இந்த திருத்தலத்தில் நின்ற கோலத்தில் திருப்பதியில எப்படி இருப்பாரோ அதே மாதிரி பெருமாள் இங்க ஒரு மூணு ஸ்தலம், திருப்பதி, திருமலை வையாவூர், திருமுக்கூடல், இந்த மூன்று ஸ்தலங்களும் ஒரு முக்கியமான ஸ்தலங்களாக கருதப்படுகிறது. இங்கே எல்லாமே மூணு மூணா வரும். மூணு ஸ்தல விருட்சங்கள். தீர்த்த கட்டங்கள் என்ன இருந்ததுன்றதுக்கான ஒரு ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி இது பாடல் பெற்ற ஸ்தலமும் கிடையாது, ஆழ்வார்களால் பாடப்பட்ட ஸ்தலமும் கிடையாது. ஆனால் ஒரு முக்கியமான ஸ்தலம், மூன்று ஆறுகள் வந்து சங்கமிக்கக்கூடிய ஸ்தலம். பக்கத்துல இருக்கிற அதாவது மூன்று பெருமாள் சன்னதி, கரியவர பெருமாள், அப்புறம் அந்த மாதிரி ஒரு மூன்று சின்ன சின்ன பெருமாள். இங்க இருக்கிற ஆஞ்சநேயர் கர்ணகுண்டல ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு மிகவும் விசேஷமான ஒரு ஆஞ்சநேயர். இவர் கடன்களை விரைவில் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர். இவருக்கு வந்து மற்ற ஆஞ்சநேயர் கோயில்கள்ல அவருக்கு வடைமாலை சாத்தும் வழக்கம் உண்டு.
வடைமாலை சாட்டுவதால், வடைமாலை அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து உளுந்து வடையில சுவாமிக்கு இது மிளகு சீரகம்லாம் கலந்து சாத்துவாங்க. இது ஒரு ராகுவோட ஒரு ஃபோர்ஸை கம்மி பண்றதுக்காக இந்த வடைமாலை சாற்றப்படுகிற வழக்கம் உண்டு. வெற்றிலை மாலை புதனோட பிரச்சனைகளை புத்தி கூர்மைக்காகவும் இந்த மாதிரி சில மாலைகள், வித்தியாசமான மாலைகள் சாற்றுவார்கள். தேங்காய் மாலைன்றது செவ்வாய்க்குரியது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாலைகள் இந்த இடத்தில் வந்து பர்டிகுலராக ஆஞ்சநேயருக்கு, கர்ணகுண்டல் ஆஞ்சநேயருக்கு தேன்குழல் மாலை என்று சொல்லக்கூடிய ஒரு வித்தியாசமான வழிபாடு இந்த இடத்தில் சிறப்பு பெற்றதாக அமைகிறது. ஸோ அப்பன் வெங்கடேசன். அதுக்கப்புறம் வந்து திருப்பதி பெருமாளுக்கு வந்து சங்கச்சக்கரன் இல்லாமல் இருந்ததாகவும் ராமானுஜர் போய் ராமானுஜர்கிட்ட சொல்லி ராமானுஜர் இந்த சங்கு சக்கரங்களை வடிவமைத்து கொடுத்ததாகவும் வரலாறு உண்டு. ஸோ இது போல அப்பன் வெங்கடேச பெருமாள் கோவில். அதே மாதிரி அங்க வந்து வீர சோழன் மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருந்திருக்காங்க அந்த காலத்துல. அதாவது ஒரு 1000 1200 வருடங்களுக்கு முன்னால் அங்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கிறது, வீர சோழன் மருத்துவமனை என்று. அந்த மருத்துவமனையில் மனநல பிரச்சனைகளுக்காக சிறப்பாக வைத்தியம் செய்யப்பட்டது. இந்த இடம் வந்து எப்படி அமைந்திருக்குன்னா சங்கம யோகம், அதாவது முக்கூடல் தலத்திலே இந்த இடத்தில் மனநல மருத்துவமனை அமைந்திருப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஸோ இப்ப இங்க என்ன இருக்கிற கிரகத்தோட காம்பினேஷன்ல பார்த்தோம்னா சங்கம யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புதன் சந்திரன் நினைவுக்கான ஒரு யோகமாகும். ஸோ நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் குளிப்பதால் இந்த புதன் சந்திரனுக்குரிய சங்கம யோகத்தை நம்மளால் ஆக்டிவேட் செய்ய முடியும். அந்த ஜாதக பிறப்பில் அந்த ஜாதகத்திலே சங்கம யோகம் இருப்பவர்கள் இவ்வாறு சென்று நீராடுவதனால் அது கெட்ட இடத்தில் இருந்தாலும் நல்ல அமைப்பை பெறுவதற்காக அந்த தோஷங்களிலிருந்து விடுபட முடியும். புதன் சந்திரன் கெட்ட இடத்தில் இருந்தால் அந்த தோஷங்களிலிருந்து விடுபட முடியும். இந்த சங்கமத்தில் குளித்து அங்கு வந்து முதலில் ஒரு சங்கமஸ்தானம் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அங்க இருக்கிற விநாயகருக்கு ஒரு சூறகாய் விட்டுட்டு நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அந்த சங்கம தீர்த்த கட்டத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து அங்க ஏதாவது லிங்கம் இருந்தா அந்த லிங்கத்துக்கு வந்து நம்ம வந்து அங்க ஒரு பக்கத்துல ஒரு லிங்கம் இருக்கு, நம்மளால அபிஷேகம் செய்ய முடிந்தால் அந்த சங்கமத்தை தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு போய் சென்று அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பிறகு நம்ம ட்ரெஸ் எல்லாம் மாத்தின்னு பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செய்து பெருமாளுக்கு அர்ச்சனை, தூபதீப ஆராதனைகள், பஞ்சபூத வழிபாடு. அர்ச்சனை என்பது பஞ்சபூத வழிபாடு. ஸோ தீபமும் சேர்த்து ஏற்றி பெருமாளை ஆராதித்து பின்ன அங்கிருந்து வேற கோயில்களுக்கு போகாமல் வீட்டுக்கு வர வேண்டும். இதுதான் வந்து சங்கம யோகத்துல உள்ள வழிபாடு. ஒரு 1-2 பேருக்காவது அன்னதானம் செய்யணும். அன்னதானம் செய்வது மிகவும் விசேஷமான ஒரு விஷயமாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஆட்கள் கம்மியாக உள்ள இடத்துல 1-2 பேருக்காவது அன்னதானம் செய்வது என்பது மிகவும் சால சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த பக்கத்துல இருக்கிற நரசிம்மர் கோயில், வைத்தியநாத சுவாமி கோயில், வைத்தியநாத சுவாமி தையல் நாயகி சொல்லிட்டு பழைய சிவரம் ஆத்துக்கு அந்த பக்கம் நரசிம்மர் 4 அடியில ராஜகம்பீரமா நரசிம்மர் இருப்பாரு. மலை மேல வைத்தியநாத சுவாமி கோயில், அது ஒரு காலத்துல மிக பெருசா இருந்திருக்கும். இப்ப வந்து அது சிதறமடைந்து போய் அதை சின்னதா ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோயில். இந்த இடம் வந்து எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா இங்க இருக்கிற மருத்துவமனையும் அந்த வைத்தியநாதரை யோசிச்சு பாக்குறப்ப மிக ஆச்சரியமாக இருக்கு. அதே மாதிரி புத்திகாரகனான புதனுக்கும் சந்திரனும் வந்து சந்திக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒரு மருத்துவமனை இருப்பது, அதுவும் மனநலத்துக்கான ஸ்பெஷலான ஒரு மருத்துவமனை இருப்பது மிகவும் விசேஷம். அந்த காலத்துல எப்படி யோசிச்சிருக்காங்கன்றதை நினைக்கிறப்பே வந்து ஆச்சரியமா இருக்கு. ஸோ அப்பன் வெங்கடேசன், அப்பன்கிறது சூரியனை குறிக்கக்கூடியது, வெங்கடேசன் செவ்வாய் புதனை குறிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாகும். இங்கு சந்திரன், செவ்வாய், புதன் ஆல்மோஸ்ட் 6 கிரகங்களுக்கு அங்க இருக்கிற பத்மாவதி தாயார் சுக்கிரனை குறிக்கக்கூடிய கிரகமாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரக இணைவுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு மிக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடமா கருதப்படுகிறது. இந்த இடத்துலயே 3 தேவர்களும், அதாவது பெருமாள் வந்து 3 தேவர்களையும் அம்சமா இருக்காரு. கையில வந்து தாமரைப்பூ வச்சிருக்காரு. நெற்றிக்கண் இருக்கிற ஒரே பெருமாள் இவர் தான், வெங்கடேஸ்வரன். பெருமாள்ல வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் ஒரே ஒருத்தர் வெங்கடேஸ்வர பெருமாள் தான். ஸோ இங்க இருக்கிற பெருமாளுக்கு அதே மாதிரி நம்ம சிங்கப்பெருமாள் கோயில்ல இருக்கிற நரசிம்மருக்கு எப்படி நெற்றிக்கண் இருக்கோ, இங்க இருக்கிற பெருமாளுக்கு நெற்றிக்கண் இருப்பதாக ஐதீகம். 3 தேவர்களின் அம்சமாக இந்த பெருமாள் கருதப்படுகிறார். ஸோ அங்க இருக்கிற சப்போஸ் நம்ம எல்லாரும் இந்த திருத்தலத்துக்கு சென்று அங்க இருக்கிற திருமுக்கூடலில் நீராடி இந்த பெருமாளை சந்தித்து தரிசித்து அவருடைய அருள் பெறுமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். இது போல பல வித்தியாசமான பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த மொத்தமா வந்து 6-7 கிரகமுமே இந்த இடத்துல வந்து இதுவாயிடுது. இப்போ நாகருக்குரிய ஒரு அமைப்பு இல்லைன்னா கூட இந்த 7 கிரகங்களுக்கும் பரிகாரமாக இந்த ஸ்தலமானது அமைகிறது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம்.